வணக்கம் நண்பர்களே. மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்புறம் ஸ்ரீ மாருதி காஃபி பார் என்ற பெயரில் ஒரு கடை நடத்தி வந்து கொண்டிருந்த ஹரி, ஒரு காலை வேளை பரபரப்பான கூட்டம். வந்தவர்களுக்கு தேநீர், காஃபி என்று தன் கையாலேயே ஆற்றி விரைந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஹரி. ஒரு வயதான அம்மா தயங்கி தயங்கி ஹரியை நெருங்கி அவர் டீ ஆற்றிக் கொண்டிருந்த மேஜை மீது ஒரு ஜோடி கொலுசை வைத்தார். என்னம்மா கொலுசை வைக்கிறீங்க என்று டீ ஆற்றுவதை நிறுத்திவிட்டு கேட்டார் ஹரி. தம்பி, எதிரே உள்ள சவக்கிடங்குல மகன் உடல் கிடக்கின்றது, அடக்கம் செய்ய காசு இல்லை, அதான் கொலுசை அடகு வச்சு என்று இழுக்கின்றார் அந்த வயதான அம்மா. சவம் அடக்கம் செய்ய இந்த கொலுசை அடகு வைத்து அதில் கிடைக்கும் பணத்தில் எதுவும் செய்ய முடியாதே அம்மா, இந்த நேரத்தில் அடகு கடையும் திறந்து இருக்காதே என்று ஹரி டீ கடையில் வேலை பார்க்கும் ஒருவரிடம் கடையை ஒப்படைத்துவிட்டு கிளம்பிவிட்டார். எப்படியும் அந்த வயதான தாய்க்கு உதவிவிட வேண்டும் என்ற வைராக்கியம் அவர் மனதில் குடிகொண்ட நாள் அது. இந்த சம்பவம் ஹரியை பாதிக்க அதன் விளைவு இன்று நேதாஜி ஆம்புலன்ஸ் என்ற பெயரில் 6 ஆம்புலன்ஸுகளை அவர் வாங்கி இயக்க வைத்து கொண்டிருக்கின்றார். ஹரியின் சொந்த ஊர் திருச்சி. மணமானது மனைவி ஜெயந்தி ஊரான மதுரை வந்து ஸ்ரீ மாருதி காஃபி பார் என்ற பெயரில் ஒரு டீ கடையை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்புறம் நடத்த ஆரம்பித்தார். அங்கே தினசரி வரும் பலர் பணமில்லாத ஏழைகளாக இருந்தார்கள். அடக்கம் செய்ய காசில்லாமல் அவர்கள் அங்கிருந்து வீட்டுக்கு சவத்தை எடுத்து செல்லக்கூட முடியாமல் தவித்த தவிப்பு ஹரி மனதை உலுக்கியது. இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன் மனைவியிடம் ஆலோசனை செய்தார். இருவரும் ஆம்புலன்ஸ் வாங்கி இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு உதவலாம் என்று முடிவு செய்தார்கள். இதற்கு பணம் இருந்த சொற்ப நிலத்தை விற்று அதில் ஆம்புலன்ஸுகளை வாங்கினார்கள். இப்போது ஆம்புலன்ஸுகள் 6 மதுரை நகரை சுற்றி சுற்றி வருகின்றது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹரிக்கு பிடித்த தலைவர். எனவே ஆம்புலன்ஸுக்கு நேதாஜி என்ற பெயரை சூட்டி இருக்கின்றார். பணம் இல்லாதவர்களின் சடலங்களை ஏற்றி செல்வதோடு மேற்கொண்டு அவர்களுக்கு ஆகும் செலவுகளுக்கு பணம் கொடுத்து உதவி வருகின்றார் ஹரி. 108 இலவச ஆம்புலன்ஸ் சேவை தமிழகத்தில் அறிமுகம் ஆகும் முன்பே மதுரையில் இலவச ஆம்புலன்ஸ் சேவையை முதலில் ஆரம்பித்தவர் ஹரி. அசாதாரண நிலையில் மரணம் நிகழல் மற்றும் சாலையில் விபத்து எங்கு நடந்தாலும் உடனே அந்த இடத்திற்கு விரைந்து செல்லும் ஹரியின் ஆம்புலன்ஸ் உடனே ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றது. இறந்து போனவங்க நிச்சயமாக கடவுளுக்கு சமம்தான். அதனால தான் இன்னைக்கு பிணத்தை தூக்குறதுக்கு முன்னாடி அதை தொட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் தூக்குறோம் என்று சொல்லும் 48 வயது ஹரி தானே களத்தில் இறங்கி கூச்சப்படாமல் அச்சப்படாமல் பிணங்களை தூக்கி இறக்க அனைவருக்கும் உதவி செய்கின்றார். உடல் வாங்க காத்திருக்கும் உறவுகளின் களைப்பை போக்க தேநீர் விற்பனை செய்பவர், பிணவரையில் கூறு போட்டு எடுத்து செல்லப்படும் உடல்களை அலங்கரிக்க காடா துணி, பஞ்சு, சந்தனம், மாலை, ஊதுபத்தி உள்ளிட்டவைகளையும் கடை நிறைய அடுக்கி இருக்கின்றார். பணம் கொடுத்தால் வசதி படைத்தவர்களுக்கு பொருள், வசதி இல்லாதவர்களுக்கு அவர்கள் கேட்பதற்கு முன்னர் இலவசமாக பொருள். இதுதான் இவரது கொள்கை. பிணத்துக்கான பொருளுக்கு பணம் கேட்கறது தப்புன்னு எனக்குள்ளே ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சி தான் நான் செய்கிற இந்த உதவிகளுக்கான தொடக்கம். எளிமையாய் பேசும் ஹரி சத்தமில்லாமல் இன்னொரு காரியமும் செய்து வருகின்றார். அனாதை பிணங்களை எடுத்து வந்து முறையாக பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நல்லடக்கம் செய்வதை கடந்த 19 வருடங்களாக தொடர்கிறார். தென் மாவட்டங்களில் எங்கு விபத்து என்றாலும் காவல்துறையிடம் இருந்து உடனடியாக ஹரிக்கு தான் தகவல் வருகின்றது. உடல் எந்த நிலையில் இருந்தாலும் சற்றும் அருவருப்பு கொள்ளாமல் தொட்டு தூக்குவது இவரது வழக்கம். இதுவரை 20,000த்திற்கு மேற்பட்ட உடல்களை இப்படி மீட்டு இருக்கின்றார். பிணம் தூக்குறது ஒரு வேலையா என்று உறவுக்காரங்க எல்லாரும் என்கிட்ட இருந்து ஒதுங்கிட்டாங்க. இதில் பெருசாக எதுவும் எனக்கு வருத்தம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் சேர்த்து வைக்கிற புண்ணியங்கள் தான் வாழ்கிற நாட்களை சந்தோஷமாக்கும். எல்லாத்துக்கும் மேலே சாவுக்கு செய்யும் தொண்டு சிவனுக்கு செய்யும் தொண்டு என்று சொல்லும் ஹரி. மேன்மக்கள் மேன்மக்கள் தான் இல்லை. நம்ம ஹரியை கண்டிப்பாக பாராட்டணும். நீங்கள் ஹரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.